அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்கு பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்தில் ரொம்ப அற்புதமான நல்ல பலன்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில நேரத்தில் இது என்ன சொல்லுவாங்கன்னா, ஆடி காற்று அம்மியவே தூக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் மேசராசிக்கு சூரியன் என்ற கிரகம் உங்களுக்கு கடகத்தில் நுழைவதற்கு பெயர்தான் ஆடி மாதம். என்ன அற்புதமான கணக்குகள், என்ன அற்புதமான ஒரு நேத்திரமான ஸ்லோகங்கள், நிஜமாகவே நினச்சி பார்த்தாலே ஆச்சரியமாக இருக்கும். இந்த ஜோதிடத்தில் கொடுக்கப்பட்ட விதிமுறைகள் நிறைய. நவாம்சம், ராசி, பாதசாரங்கள். பாதசாரம் இல்லாமல் நம்ம ஜோசியம் சொல்லவே முடியாது. நிறைய பேர் சொல்லுவாங்க அது இல்லை இது இல்லைன்னு. ஆனால் பார்த்திங்கன்னா இந்த மேசராசிக்கு இந்த ஆடி மாதம் முழுவதும் நல்ல பலன்கள் நடப்பதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. புதிய இடம் வாங்குதல், வீடு வாங்குறது, ஒரு அடுத்த லெவல் போகிறது, தொழிலில் முன்னேற்றம் வர்றது, இதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்குது. பிரிந்து சென்ற நண்பர்கள் இணைவதற்கு வாய்ப்பு இருக்குது. பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். பழைய கடன்கள் அடைபடும். வியாபார முன்னேற்றம் நல்லாயிருக்கும். வாடிக்கையாளர்கள் அதிகமாவாங்க. ஸோ பொதுவாகவே இந்த ஆடி மாதம் மேசராசிக்கு நல்லா தான் இருக்குது. முக்கியமாக 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வெளிநாடு சம்பந்தமான துறைகளில் கொஞ்சம் நல்ல விதமான முன்னேற்றத்தை கொடுப்பாரு. வெளிநாட்டில் வேலை செய்வதற்கான வாய்ப்புகளையும் முயற்சிகளையும் செய்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். வியாபாரம் நல்லாயிருக்கும். தொழில் முன்னேற்றம் நல்லாயிருக்கும். உங்களுடைய கருத்துக்களை மற்றவங்க கேட்டு மதித்து நடப்பாங்க. குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் சரியாகும். புதிய புதிய உறவுகள் உங்களுக்கு நல்ல விதமான வழிநடத்தலாக வந்து சேரும். இந்த மேசராசிக்கு பார்த்தீங்கன்னா பொதுவாகவே உங்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் ஒரு முறை முடிந்தால் திருவண்ணாமலை சிவன் கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்லது. கிரிவலம், பாத யாத்திரை போகிறது நல்லது. எதனால் அப்படின்னு கேட்டால், ஆடி அப்படின்னு சொல்லக்கூடிய உங்கள் காலபுருஷ 5ஆம் அதிபதி 4ஆம் இடத்துல இருந்து உங்கள் ராசிக்கு 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கால்கள் அந்த இடத்துல இருக்காங்க. ஸோ ஆடி என்று சொல்லக்கூடிய இந்த மாதம் முழுவதும் இந்த சூரியன் இருக்கக்கூடிய இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியான சூரியன் 4ஆம் இடம் என்ற சுகஸ்தானத்தில். அப்படி போயிட்டு வந்தால் என்ன சார் நடக்கும், எங்களுக்கு என்ன பெனிஃபிட் கிடைக்கும்? வருடம் முழுவதும் உடல்நிலை ஆரோக்கியமாக இருக்கும். அது ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு. ஸோ மிகச்சிறப்பான நல்ல நன்மைகள் நடைபெறுவதற்கும் இந்த மேச ராசிக்கு ஆடி மாதம் முழுவதும் நல்லா இருக்கும். இதுவரை 12 ராசிகளுக்கான ராசி பலன்களை பார்த்தோம். உண்மையாகவே எல்லாருக்கும் ஒரு சந்தோஷம் இருந்திருக்கும். நிறைய பேர் என்ன கேட்குறாங்கன்னா, சார் சிலது எங்களுக்கு பொருந்தி வரமாட்டேங்குது, சிலது பொருந்தி வருது. அதுக்கு காரணம் உங்களுடைய பிறந்த கால ஜாதகத்தோடு ஒப்பிட்டு பார்க்கணும். சுகர் நாடி முறையில் ஜாதகம் பார்க்கும்போது பிரமாதமாக வருதுங்க. நிஜமாக சொல்கிறேன், சுகர் நாடி உங்களுக்கு பவர்ஃபுல்லாக வேலை செய்யும். ஒரு ஜாதகத்தில் சுகர் நாடியை சொல்லும் பொழுது விஜயன் ஐயான்னு ஒரு ஐயா எனக்கு சொல்லிக் கொடுத்தார் சுகர் நாடி. அவர் அற்புதமாக எனக்கு சொல்லிக் கொடுத்தார். அந்த சுகர் நாடி சொல்லும்போது அற்புதமான பலன்கள் துல்லியமாக வருது. அதனால் யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கோ சுகர் நாடி பாருங்கள். அப்படி பார்க்கணுன்னு ஆசைப்படுறவங்க நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்புனாலும் சரி, கால் பண்ணி பேசினாலும் சரி, கூப்பிட்டு கேட்டிங்கன்னா சென்னையில் நங்கநல்லூரில் இருக்கேன், கோயம்புத்தூரில் பீளமேட்டில் இருக்கேன். ஆன்லைன் அப்பாயின்மெண்ட்டும் நம்ம பார்க்குறோம். உங்களுக்கு விருப்பம் இருக்கிறவங்க பார்க்கலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தாலும் ஃபோன் பண்ணி செய்யலாம். அதனால் உங்களுக்கு வந்து ஜோதிடம் பார்க்குறதுல ஜாமக்கோல் பிரசன்னம், சோழி பிரசன்னம், அப்புறம் பார்த்திங்கன்னா சந்திர நாடி, அப்புறம் நிறைய இந்த மாதிரி நிறைய விஷயங்களில் பாரம்பரிய முறைப்படி பார்க்குறோம். நம்ம பார்க்குறது சுகர் நாடி முறையில் பார்க்குறது ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு தேவையான பலன், கல்யாணம் ஆச்சா ஆகலையா, கல்யாணம் நடக்குமா நடக்காதா, வீடு வாங்க முடியுமா முடியாதா, எஸ் ஆர் நோன்னு உங்களுக்கு தெரியும். இன்றைக்கெல்லாம் காலம் போகிற காலத்தில் இவ்வளோ பெரிய லென்த் வீடியோவை பார்க்குறதுக்கு ஆள் இல்லை. ஆனால் ஷார்ட்ஸ் தான் பார்க்குறோம். ஜோசியத்துலேயும் எங்கள்கிட்ட வர்றவங்க மணிக்கணக்காக உட்காந்து பேசுறதுக்கு நேரம் இல்லை. அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப காலம் பார்ப்பாங்க, அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம். இப்போல்லாம் அப்படிலாம் இல்லை, 3 நிமிஷத்துக்கு மேலே டைம் இல்லை. ஆனால் நீங்கள் இன்னொரு கேள்வி கேட்கலாம், அப்போ நாங்கள் வந்தால் 3 நிமிஷத்தில் தான் சொல்லுவீங்களா? அப்படி கிடையாது. ஒரு ஜாதகத்தில் என்னென்ன தேவைகள் இருக்கோ அதை தெளிவாக ஒவ்வொரு கேள்விக்கும் ஒரு 3 நிமிஷம். சார் வீடு கிடைக்குமா, அப்பார்ட்மெண்ட்டாக இண்டிவிஜுவல் ஹவுஸா, தெளிவாக சொல்லிட்டு போயிடலாம். கல்யாணம் சார் எனக்கு எங்கள் ஜாதியில் ஆகுமா, கல்யாணம் ஆகாதா, தெளிவாக சொல்லிடலாம். இந்த மாதிரி துல்லியமான பலன்களுக்கு நல்ல நேரம் நாகராஜ், நங்கநல்லூர் மற்றும் கோவை. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா இந்த கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரில் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.